SHRINITHI JOTHIDAM நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் திருச்சேரி ராஜா வெங்கடேஷ். இந்த பதிவில் கடகராசிக்கான வாரராசி பலன் பார்க்கலாங்க. கடகராசி வந்து மிக மிக சிறப்பான ராசி. இந்த வாரம் வந்து பார்த்தீங்கன்னா கடகராசிக்காரங்களுக்கு நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். ஏன்னா ராசிதிபதியாக இருக்கக்கூடிய சந்திர பகவான் வந்து வார ஆரம்பத்தில் தொழில் ஸ்தானமான 10ஆம் இடத்துல சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காருங்க வார ஆரம்பத்தில். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா புதன்கிழமை அன்னைக்கு உங்களுடைய ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய சந்திர பகவான் வந்து லாபஸ்தானமான 11ஆம் இடத்துக்கு வரப்போறாரு. அந்த 2-3 நாட்கள். அப்போது இந்த வாரத்திலே பார்த்தீங்கன்னா அதிகமான நாட்கள் வந்து சந்திர பகவான் 10ஆம் இடம், 11ஆம் இடம், 12ஆம் இடம், அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசியில் வந்து சஞ்சாரம் பண்ணுவார். இது மிக மிக சிறப்பு. எடுத்துக்கிட்ட காரியத்தில் ரொம்ப அழகாக தெளிவாக எல்லா வேலைகளும் எல்லாமே பார்ப்பீங்க. தொழில் சம்பந்தமான விஷயங்களில் அதில் தொழில் வந்து முன்னேற்றங்கள் ஏற்படுறதுக்கு என்ன வேலைகள் இருக்குது? உணவு கடைகள் பெரிய லெவலில் வந்து அதை சின்ன சின்ன உணவு கடைகள், அப்புறம் பெரிய ஹோட்டல்கள் இதெல்லாம் வச்சுருப்பீங்க இல்லையா? நீங்கள் வந்து இந்த டயத்தில் தொழிலில் சின்ன சின்ன மாற்றங்கள் எல்லாமே பண்ணுவீங்க. அப்புறம் சில பேர் பார்த்தீங்கன்னா கடைகளை வந்து இந்த இடத்துலேருந்து வேற ஒரு இடத்துக்கு ஷிஃப்ட் பண்ணுறதுக்கான ஏற்பாடுகள் எல்லாமே பண்ணிட்டு இருப்பீங்க. இது மாதிரியான விஷயங்கள் எல்லாமே நடக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஜவுளி கடை வச்சிடுறவங்க, அப்புறம் மளிகை கடை வச்சிடுறவங்க, உங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா தொழில வந்து லாபங்கள் அதிகரிக்கும். லாபங்கள் அதிகரிக்கிறதுக்கான சூழ்நிலைகள் எல்லாமே தேடி வரும். ஒரு பெரிய ஒரு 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 பெரிய ஒரு விருந்துக்கு, அதாவது பெரிய ஒரு விருந்துக்கு வந்து ஒரு ஆர்டர் எடுத்திருப்பாங்க. அவங்க உங்ககிட்ட வந்து மொத்தமாக மளிகை சாமான் வாங்குறதுக்கு வருவாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வந்து இப்போது இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பல விசேஷங்கள்லாம் வரப்போகுது. ஆவணி மாதத்தில் விசேஷங்கள்லாம் வரப்போகுது. அது சம்மந்தமாக வந்து அதுக்கான ஆடைகள் எடுக்கிறதுக்கு வந்து ஜவுளி கடை வச்சுறவங்களுக்கு வந்து வருவாங்க. அது மாதிரி பார்த்தீங்கன்னா உணவு கடைகள் பெரிய, அப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து இது கேட்ரிங் நடத்துவீங்க இல்லையா? கேட்ரிங் நடத்துகிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா திருமணம் தொடர்பான ஆர்டர்கள் எல்லாமே இந்த மாதத்திலே வந்து குவியும். ஆவணி மாதத்தில் வர முகூர்த்தத்துக்கு வந்து இப்பயே வந்து உங்களுக்கான ஆர்டர்கள் எல்லாமே முன்னாடியே வந்துடும் இல்லையா? எல்லாருமே புக் பண்ணிட்டு வாங்க இல்லையா? எல்லாமே வரும். ரொம்ப சிறப்பு. லாபங்கள் அதிகரிக்கும். ராசி அதிபதி சந்திர பகவானுக்கு வந்து இரண்டாம் அதிபதி யார் அப்படின்னா உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடம் வந்து சூரிய பகவான் தான் வந்து அதிபதி. அவர் வந்து இப்போ உங்களுடைய ராசியிலே சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. இது மிக மிக சிறப்பு. அதாவது வருமானம் உங்களை தேடி வரப்போகுது வருமானம். அப்போ கடகராசிக்காரங்களுக்கு வந்து இந்த டயத்துல வருமானத்தில் குறைவுகள் இருக்காது, லாபங்கள் அதிகரிக்கும். எதிர்பார்த்த இடத்துல இருந்து புதிய வாய்ப்புகள் எல்லாமே தேடி வரும். இருக்கிற வேலையை விட்டு வந்து வேற ஒரு வேலைக்கு போகலாமா அப்படிங்கிற ஒரு ஐடியா இருக்கிறவங்க தாராளமாக வேற ஒரு வேலைக்கு போகலாம். உங்களுடைய மனசுக்கு பிடிச்ச மாதிரி வேலையும் அமையும். எதிர்பார்த்த வருமானம் கிடைக்கும். இந்த அளவுக்கு வந்து சம்பளம் கிடைக்கணும் அப்படிங்கிற ஒரு ஐடியா தானே வந்து நம்ம வேற ஒரு கம்பெனிக்கு மாறி இருப்போம். அந்த அந்த வருமானம் கன்ஃபார்மாக கிடைக்கும். அந்த ஊதிய உயர்வு கரெக்டாக சொன்னால் ஊதிய உயர்வு வந்து கரெக்டாக கிடைக்கும். உங்களுடைய ராசிக்கு பாக்யாதிபதி இருக்கக்கூடிய குரு பகவான் வந்து லாபஸ்தானமான 11ஆம் இடத்துல சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லைங்க, உங்களுடைய ராசிக்கு தொழில் ஸ்தானாதிபதி யாரு?
தொழில் ஸ்தானாதிபதி யார் அப்படின்னா அவர் தான் செவ்வாய் பகவான். செவ்வாய் அப்புறம் பார்த்தீங்கன்னா குரு பகவான், இவங்க ரெண்டு பேருமே சேர்க்க எங்க லாபஸ்தானமான 11ஆம் இடத்துல இது மிக மிக சிறப்பு. அப்போ லாபங்கள் குவியும். ஜவுளி கடை வச்சிருக்கிறவங்களுக்கு, நகை கடை வச்சிருக்கிறவங்களுக்கு லாபங்கள் அதிகரிக்கும். கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு வந்து எதிர்பார்த்த வாய்ப்புகள் கன்ஃபார்மாக வந்து சேருங்க. தனியார் துறையில் வேலை பார்க்குறவங்க, சாஃப்ட்வேர் கம்பெனியில் வேலை பார்க்குறவங்க, அரசாங்கத்துறையில் வேலை பார்க்குறவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பதவி உயர்வுகள், ஊதிய உயர்வுகள், இடமாற்றங்கள் எல்லாமே கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள், சூழ்நிலைகள் எல்லாமே அமையும். அப்போ இந்த இடமாற்றம் கிடைச்சதுன்னா அந்த பதவி உயர்வோட டிரான்ஸ்ஃபரும் கிடைக்கும். அதே டயத்தில் பார்த்தீங்கன்னா பதவி உயர்வும் கிடைக்கும். இது எல்லாத்தையும் வந்து ஏற்றுக்கோங்க. இது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இல்லைங்க ரொம்ப தூரம் டிரான்ஸ்ஃபர் பண்ணுறாங்க, நான் எப்படி போய் வந்து அவ்வளோ தூரத்துக்கு போகிறது, அதனால் டிரான்ஸ்ஃபரே வந்து யோசிக்கிறேன். தயவுசெய்து யோசிக்காதீங்க. ஓகேங்களா? கஷ்டப்பட்டாதான் வாழ்க்கையிலிருந்து முன்னேற முடியும். அந்த கஷ்டப்படுற வேலையை இஷ்டப்பட்டு செய்கிற மாதிரி மாற்றிக்கங்க. இஷ்டப்பட்டு செஞ்சோன்னா வந்து அதில் கஷ்டம் தெரியாது, ரொம்ப சிறப்பாக இருக்கும். ராசி அதிபதி சந்திர பகவான் வந்து தொழில் ஸ்தானமான 10ஆம் இடத்துல சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. உங்களுடைய ராசியில உங்களுடைய ராசிக்கு 2ஆம் அதிபதி யார் அப்படின்னா சூரிய பகவான், ராசிக்கு 3ஆம் அதிபதி புதன் பகவான், ராசிக்கு 4ஆம் அதிபதி சுக்கிரன். இவங்க எல்லாருமே உங்களுடைய ராசியில சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காங்க. இது மிக மிக சிறப்பு. இந்த டயத்துல பாத்தீங்கன்னா உங்களுடைய முயற்சிகள் வெற்றிகளை தரும். எதிர்பார்த்த நல்ல நல்ல வாய்ப்புகள் எல்லாமே இருக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா கடகராசிக்காரங்க உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடத்துல தான் பார்த்தீங்கன்னா ராசிக்கு 7ஆம் இடத்துல உங்களுடைய ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய சந்திர பகவான் 10ஆம் இடத்துல சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. உங்களுடைய ராசியில இருக்கிற சூரியன், சுக்கிரன், புதன் இவங்களுடைய 7ஆம் பார்வை ராசிக்கு 7ஆம் இடத்துல பதியுது. இது மிக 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 சிறப்பு. ராசிக்கு 8ஆம் இடத்துல பார்த்தீங்கன்னா சனி பகவான் வக்ரகதியில் சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. இதுவரைக்கும் இருந்த நோய் நொடிகள், உடல் சம்பந்தமான பிரச்சனைகள், கோர்ட்டு கேஸ், வம்பு வழக்கல் இது எல்லாமே இந்த டைத்தில் கரெக்டாக தீந்துடும். கரெக்டாக எல்லாமே முடிஞ்சிடும். எந்த தொல்லைகளுமே இருக்காது. கடகராசிக்காரங்க இந்த வாரத்தில் சிவபெருமான் வழிபாடு மிக மிக சிறப்பு. சிவபெருமான் வழிபாடு மூலமாக எல்லா நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். தொழிலில் முன்னேற்றங்கள் ஏற்படும். கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு வந்து மிக சிறப்பான ஒரு இடத்துக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் எல்லாமே அமையும். உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் அதிபதி சூரியன். அப்போ சிவபெருமான் வழிபாடு மிக மிக சிறப்பு. அம்பாள் வழிபாடு மிக மிக சிறப்பு. இதுவரைக்கும் கடகராசிக்கான வாரராசி பலன் பார்த்தோம். மீண்டும் அடுத்த வாரம் சந்திப்போம். நம்முடைய SHRINITHI JOTHIDAM சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் உங்கள் ஜோதிடர் திருச்சேரி ராஜா வெங்கடேஷ். வாழ்க வளமுடன். வாழ்.